அவருக்கு போய் ஆமா தெரிஞ்சாரு நடுவர்.
அதுக்குள்ள அதுக்குள்ள அந்த ஆள் தெரிஞ்சாரு. ம்,
அவர் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லாமலா கூட்டிட்டு வருவாங்க.
ஆமா சொல்லியிருப்பாங்கல்ல.
வந்து தனியா உட்கார வச்சிருக்காங்க. எங்க அப்பத்தா போய் காஃபி குடுக்குறாங்க.
ஆ, ஆனா அவரை நான் கண்டுபிடிச்சிருவேன் எங்க இருந்தாலும்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
உன் வீட்டுக்காரம்மா, நான் திண்டுக்கல்ல பெரிய மாநாடு நடந்து பத்து லட்சம் கூட்டம் இருந்தாலும் அவரை மட்டும் தனியா கண்டுபிடிப்பேன்.
ஏன் வீட்டுக்காரரையா? அண்ணா ப்ளீஸ் சொல்லுங்கண்ணா, எவ்வளவு அழகா இருப்பாருல்ல.
ஆமாம்மா, ஒன்றும் இல்லை, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் இப்போ கூட போகலாம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் கசங்கின சட்டையை பட்டனை மாற்றி போட்டு ஒருத்தர் நின்னா இது வீட்டுக்காரர்.
என்ன நடுவர்கள் லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க?
நானா சொன்னேன், நீயா சொன்னா நானா பொறுப்பு?
ஆலங்குடி சினேகாவுக்கு நீங்க ஜோடி பொருத்தம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
நான் நீயா சொன்னா நானா பொறுப்பு?
நடுவர்கள் இங்க பாருங்களேன், அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க. உண்மையாவே எங்க அப்பத்தா ஆயா போய் கரெக்டா டீய குடுக்குறாங்க.
மாப்பிள்ளை பார்த்தது யாரு? உனக்கு அது உனக்கா உங்க அப்பத்தாவுக்கா?
எனக்கு தான், எனக்கு எனக்கு தான்.
ம்,
ஆனா அந்த கூட்டத்துல உடனடியா என்னை ரிலீஸ் பண்ண கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக எங்க அப்பத்தாவுக்கு எங்க அப்பத்தா கையில போய் டீய கொடுத்தா எங்க அப்பத்தா என்ன சில்லுன்னு குடுக்குறீங்கன்னு கேக்குறாரு நடுவர் அவர்களே.
ஆமாமா பயந்துருவார்ல. அட பாருடா,
ஐஸ்கிரீம் பாக்குறாரா என்ன பார்த்தா ஞாபகத்துல?
தலைமுறை தாண்டிய காதலா இருக்கும் போல இருக்கு.
ஆமா நடுவர் அவர்களே, உண்மையாவே ஐஸ்கிரீம் பாக்குறாரா, சுட்டு கொதிக்குதான், தனியா தான் உட்கார்ந்து இருக்கிறாரா. ஆனா கூட்டம் கூட்டமா இருக்க மாதிரி இருக்கான்.
நான் சொன்னது கரெக்ட் தானம்மா?
ஆனா திரை இசை பாடல்கள்ல கூட இந்த காலத்து பாட்டு எந்த அளவுக்கு தெரியுமா கொடுத்தாங்க.
மல்லிகை பூ வாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி பஞ்சு மெத்தை முல்லை போல குத்துகின்றது.
நெஞ்சுக்குள்ளே ராட்டினங்கள் சுற்றுகின்றது, கண்கள் சத்தம் கேட்டு மத்தளங்கள் கொட்டுகின்றது.
கண்ணே உன் முந்தானை காதல் வலையா, உன் பார்வை குற்றால சாரல் மழையா.
அன்பே உன் ராஜாங்கம் எந்த வாடையா, நீ மீட்டும் பொன்மீனை எந்த நீடையா.
உலக அதிசயத்தில் ஒன்றுக்கு உரியது நம் காதலா. ஆ பரிசகாரினிசா
நெஞ்சுக்குள் ஓடுதடி சின்ன சின்ன மின்னி வேடி, பஞ்சுக்குள் தீயை போல பற்றிக் கொள் கண்மணி.
பரிசகாரினிசா சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது.
மழை சுடுகின்றது அடி அது காதலா, தீ குளிர்கின்றது அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே உருவானதா.
ஆ
நெஞ்சத்தை தொட்டு தொட்டு காதல் சொல்லும் பச்சை கிளி, முத்தங்கள் என்ன சத்தம் மெல்ல வந்து சொல்லடி.
பரிசகாரினிசா ஆ
நெஞ்சத்தை தொட்டு தொட்டு காதல் சொல்லும் பச்சை கிளி, முத்தங்கள் என்ன சத்தம் மெல்ல வந்து சொல்லடி.
பரிசகாரினிசா. அருமை அருமை. ஒரு முறை கை தட்டுங்களேன்.
எக்ஸ்ட்ராடினரி மியூசிக் உண்மையாவே.
எதுக்கு அப்படின்னா இந்த பாட்டு ஒரு அசல் பாட்டு அவ்வளவு சீக்கிரம் தபலெல்லாம் வாசிக்க முடியாது.
அட்டகாசம்.
ஒரு சில பேர் கொண்டு வந்தா மட்டடியே அடிப்பாங்க. இந்த மூணு பேருக்கு நல்லா ஒரு முறை கை தட்டுங்க.
டைமிங் மாறுச்சுனாலும் பெரிய சிக்கலாகி போயிரும்.
ஆமா
உண்மையாவே ரொம்ப அழகா வாசிருக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆ
இந்த மாதிரியான இசை தோண்டி எடுத்து கொண்டு வந்தது கூட இந்த காலத்து தலைமுறையில தானேங்க.
ஆமா
ஏங்க ஒரு காலத்துல சிதம்பரத்துல சியாமலா பள்ளின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு.
ஆ
அந்த ஸ்கூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் அந்த காலம் தான் பண்பாடும் கலாச்சாரமும் சிறந்ததுன்னு சொல்றீங்கல்ல.
ம்
இப்ப எங்களுடைய பெண்கள் நல்லா அழகா கை தட்டுவாங்க, உணர்ந்து கை தட்டுவாங்க. ஏன் தெரியுமா?
ம்
அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சைக்கிள் ஓட்டும் பெண்கள் இந்திய நாட்டின் கண்கள்னு சுவர் எழுத்து சுப்பையான ஒருத்தர் எழுதி போட்டாராம்.
ஆ
பெண்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், பெண்களுக்கு ஒரு சுதந்திர வேட்கையை கொடுக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக, பெண்கள் தைரியமா தன்னம்பிக்கையோட வெளியில நடமாடணுன்ற ஒரே காரணத்துக்காக சைக்கிள் பெண்கள் ஓட்டணுன்றதுக்காக எழுதி போட்டாராம்.
ஆ ஆ அப்ப சைக்கிள் ஓட்டணும்னாலே பெரிய விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல.
அப்ப அவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்குல்ல.
ஆனா இன்னைக்கு பெண்கள் விமானம் ஓட்டுறாங்க.
இன்னைக்கு வெறும் நாற்பதுல தான் எங்களுடைய பெண்களோட ஸ்கூட்டி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. நூத்தம்பது வண்டி கூட எங்களோட பின்னாடி தான் நாங்க நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
உண்மை, கரெக்டுமா கரெக்டுமா, உண்மைதாம்மா உண்மைதாம்மா உண்மைதாம்மா, உண்மையில உண்மைதாம்மா.
எங்க பெண்கள் வண்டி ஓட்டுறது நல்லா கை தட்டுங்க தங்கங்களா. நல்ல எங்களோட சாகசம்லாம் தெரியும்ல.
எனக்கு தெரியுமா, நான் ஒரு அஞ்சு பேரை ரோட்ல பார்த்தா பயப்படுவேன்.
ஏன் யார் யார?
நேரா பறந்து போற கோழி, குறுக்க போற நாய், சைக்கிள்ல போற பெரியவர், ஏட்டி இப்படியா போற பாட்டி, ஸ்கூட்டி ஸ்கூட்டி ஓட்டிட்டு போற பொம்பளை புள்ள.
ஆ வெரி குட். ஏன்
ஏன் தெரியுமா? அவங்க நாலு பேரையும் நம்பிடலாம். இது லெப்ட் இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல அது பாட்டு போய்கிட்டு இருக்கு. இவன் குப்பரை விழுந்து கிடப்பான்.
நீங்க இண்டிகேட்டரை பார்த்தா பரவாயில்ல, நீங்க எதுக்கு பெண்களை பாக்குறீங்க?
ஆ
கை தட்டுங்க தங்கம், கை தட்டுங்க தங்கம். ஏதோ மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணிட்டு என்ன பேசிட்டு போவீங்க?
ஆ
என்ன சார் பேசிட்டு போனீங்க? தள்ளுங்க அவர் இருந்தா அந்த மனுஷனை நான் என்னன்னு பாத்துக்கிறேன்.
ஏமா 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 மாமா இந்தம்மா இந்தம்மா கோட்டை தாண்டப்படாது இல்லம்மா.
என்ன அந்த பயம் இருக்கட்டும், தெரிஞ்சுக்கங்க. ஆமா,
நீ
எந்திரிச்சு போறத பாத்தீங்களா?
ஒரு விஓவே மிரள வைக்கிறியா?
என்ன தைரியம் இவருக்கு.
அவர் எத்தனை பேரை மிரள வச்சிருப்பார் ஒரு நாளைக்கு?
ஏன் எங்களோட பெண்களை எதுக்கு கோளாறு சொல்றாரு?
ஒரு கையெழுத்துக்கு
பட்டி டிங்கரிங் என்னென்னமோ பட்டி அடிச்சு பயின்றி பார்த்து என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுறீங்க.
பைண்டு இல்லம்மா, பைண்டு.
ஆஹ் பாத்தீங்களா எங்களுடைய பெண்கள், படிச்ச பெண்கள் நடுவர்களே, உண்மையை நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம்ல.
ம் ம் ம்
எதுக்காக பெண்கள் மட்டும் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம்?
ஏம்மா
கட்டிக்கிட்ட புருஷன் தான் மேட்சா அமையல, புடவையாவது மேட்சா இருக்கட்டும்ன்ற ஒரே காரணத்துக்காக தானே.
ம்
அப்படி தட்டுங்க.
உண்மைதான். ஆண்கள்லாம் ஏன் மேட்சா யோசிக்கிறது இல்லை தெரியுமா?
ஏன்
இது மேட்ச் ஆகலைன்னா இன்னொரு மேட்ச் சரி பண்ணிக்கிறோம்.
என்ன?
இதா கைத்தட்டல் கூட இருக்கு பாரு.
ஓஹோ, ஓ அப்ப பாப்போமா எங்க சைடு அதிக கைத்தட்டு வருதா உங்க சைடு அதிக கைத்தட்டு வருதான்னு பாப்போமா?
அவன் அடுத்த மேட்சுக்கு
ஏன்னா வச்சு பாப்போமா? தயிர் சோறு எதுல இருந்து தயாரிப்பீங்க?
தயிர் சோறு நம்ம என்னவா கேள்வி, அவன் நீட் கொஸ்டின் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஆ தங்கம், பெண்களுக்கும் ஆண்களுக்குமான போட்டி ஆகி போயிருச்சு.
தயிர் சோறு தயிர்ல இருந்து தயாரிக்கிறது.
நம்ம தான் ஜெயிச்சு தட்டுறோம். ரெடியாக்கா?
ம்
இங்க பாருங்க, நான் கை தட்டுங்கன்னு சொல்லவே மாட்டேன், சொல்லவே மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
ஆ நீ சொல்ல மாட்டேன்.
ஒரு சிக்னல் தான் காட்டுவேன்.
ஆ
கை தட்டி எப்படி அள்ளும் பாத்தீங்களா?
ஆ
பெண்கள் எல்லாரும் உங்களை நம்பி தான் சொல்லியிருக்கேன்.
இந்த
பாத்தீங்கல்ல, விண் அதிர்ந்துச்சுல்ல.
இப்போ எது கை தட்டுறாங்க?
நான் என்னோட சிக்னலுக்காக ஏன் வேணா நீங்க வேணா சொல்லி பாருங்க, உங்க ஆண்கள் இந்த மாதிரி கை தட்டுறாங்களா சத்தமான்னு பாப்போம்.
தரமா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ம்
கை தட்டுங்க.
இருமா அப்படின்னு நான் சொன்னேன்னா ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு வித்தியாசத்தை கவனிச்சு பாரு.
ஆஹா, என்ன என்ன வித்தியாசம்?
நீங்க கை மட்டும்தான் தட்டுவீங்க, நம்மால் விசிலே அடிக்கும்.
ஆ, நாங்கெல்லாம் விசில் அடிச்சா நீங்க எல்லாம் தாங்க மாட்டீங்க நைனா. அதான் உண்மை.
அதனாலதான்
எங்களுக்கு விசில் அடிக்க தெரியாதுன்னு நினைக்காதீங்க. கை தட்டுங்க தங்காங்களா?
என்ன தலைப்பை மாத்தி விட்டுருவாப்புல இருக்கு நீ.
பரவ என்ன எல்லாம் அந்த அளவுக்கு தைரியமா இருக்கணும் நடுவர்களே. நாங்கெல்லாம் இந்த காலத்துல பெண்கள் அவ்வளவு தைரியமா இருக்கும்.
ஓ, இந்த காலத்துல பெண்கள்லாம் தைரியமா இருக்கீங்க. உண்மைதான். இந்த காலத்துல ஆண்
அந்த காலத்துல ஏது சார் நீங்க தான் அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தீங்களே.
யாரம்மா எங்க ஊர்ல இருந்திருக்கமா?
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா.
இன்னைக்கு நாங்க டாக்டரேட் வரைக்கும் படிச்சிருந்தாலும் சரி, புருஷனை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக கல்யாண பத்திரிகையில கூட எங்களோட டிகிரியை நாங்க தியாகம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறோமே.
ம், ஆனா உண்மை.
அந்த தியாகம்லாம் உங்களுக்கு எல்லாம் முதல்ல வருமாய்யா?
அந்த காலத்துல ஆண்கள் தைரியத்தோட இருந்தாம்மா.
என்ன தைரியம்?
அந்த காலத்துல ஆண்களுக்கு ஒரு தைரியம் இருந்துச்சு.
என்ன தைரியம்?
அதாம்மா ஒரு மன தைரியமா. என்ன தைரியம்னா அப்புறம்
ஒரு தைரியம் ஒரு தைரியம் என்னமோ சூசகமா சொல்ல வர்றீங்களா கும்பிட்டு பார்த்தேன்.
மன தைரியம். இப்ப இந்த காலத்துல எல்லாம் அதை ரொம்ப பயப்படுறாங்கம்மா.
தயிர் சோறு எதில் தயாரிப்பீங்க?
தயிர் சோறு தயிர்ல இருந்து தயாரிக்கிறதுமா, எலுமிச்சம்பழத்துல இருந்து, புளியில இருந்து, தன்
எலுமிச்சை சோறு, புளிச்சோறு, தெண்டைச்சோறு. இந்த மாதிரி தெண்டைச்சோறு, ஒரு ஊதாரி, குடிக்கார பையன், சம்பாதிக்க தெரியாதவன், போக்கிரி, இந்த பேரை பூரா மாத்தி புருஷர், கணவர், வீட்டுக்காரர், இத்தனை இரு எப்ப வருது? எங்களுடைய தைரியமான பெண்களுடைய அவங்களுடைய விடுதலைனால நடுவர்களே. பாத்தீங்கல்ல,
ஏன் கண்டக்டர் விசில் அடிக்கிற மாதிரி புருஷர் கணவர்,
அந்த பதவியை தர்றது யாரு? நாங்க தானே.
எது
அந்த பதவியை தர்றது யாரு? நாங்க தானே.
புருஷர் கணவர்?
கருத்தரித்தல் மையம் என்ன சொல்லிட்டு போனீங்க நீங்க?
இந்தாம்மா இருமா, புருஷர் கணவரா.
ஆமா.
அதுல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க.
ம் ம்
நீங்க சொல்றது அப்படி. ஆனா கல்யாணத்துக்கு பின்னாடி ஆம்பளைகளுக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா?
என்ன என்ன பேரு?
உம்முனா மூஞ்சி, தலையாட்டி பொம்மை, பூம்பு மாடு, பொண்டாட்டி பேச்சு கேட்கிறவன். இதை விட சிறப்பாக ஒரு சில பேருக்கு சொல்லுவாங்க பொண்டு சட்டி.
என்ன பேருங்கண்ணா? அது தப்பான வார்த்தையாங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, நல்ல வேளை என் வீட்டுக்காரர் அப்படிதான் எங்க மாமியா சொல்லுவாங்க நடுவர் அவர்களே.
ஆமாம், அது கரெக்ட் தான்மா.
ஆஹ், தப்பான வார்த்தை இல்ல இல்ல.
நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு உள்ள இருந்து பொண்ணு பார்த்தவர்ல.
ஆமா நடுவர் அவர்களே. அடாடா ஏக்கா, கூட்டம்னா கூட்டம், நாலாயிரத்தி ஐநூறு பேர் பொண்ணு பார்க்க வந்த கூட்டத்துல நானும் கரெக்டா காஃபி தட்டை கொண்டு போய் என்னமோ வெக்கப்படணுமா?
நீ இன்னமும் பொண்ணு பார்க்குற இடத்துல இருந்தே வரலையா?
ஏன் உங்களுக்கு என்னன்னு கேட்டேன். உங்களுக்கு என்ன?
சரி
இந்த காலத்து தலைமுறை நாங்க இந்த அளவுக்கு தைரியமா தான் பேசுவோம் நடுவர் அவர்களே.
பேசுமா நீ.
ஆ, இது நகைச்சுவை சார், நகைச்சுவை.
இனிமேலுக்கு தைரியம் வரணும்னா நான் இன்னொன்னு சொல்றேன் கேளுமா.
என்ன?
ஒரு கத்தியும் துப்பாக்கி எடுத்துட்டு வா.
ஹலோ, ஏன் துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கணும்?
தைரியமா இருப்பியல்ல?
கத்தி பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கிட்டு நாங்க டிராவல் பண்ணக்கூடியவங்க உண்மைதானே தங்க? கை தட்டுங்க தங்க. கல்லூரி மாணவிகள் எங்களுக்கு தான் நடுவர்கள், எங்களுக்கு இல்ல உங்களுக்கு. எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு நடுவர் அவர்களே, கல்யாணம் ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சுக்கா ஆயிருச்சுக்கா.
என்னம்மா பாஞ்சாலி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆனா ஒரு தடவை தான் ஆகணும்.
ஆ
ஆனா உண்மையாவே நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு நடுவுல என் மாப்பிள்ள உட்காந்து, ஏன் அவர் தான்,
ஓ மாப்பிள்ளையா? அந்த தெக்கையெல்லாம் ஏன் மாப்பிள்ளை அப்படின்னா மருமகனை சொல்லுவாங்க.
இல்ல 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 உண்மையாவே அவர் தான் மாப்பிள்ள தான்.
ம் ம்
நானும் காஃபி தட்டை கொண்டு போய் நிட்டுறேன். அந்த காலத்துல எல்லாம் கொஞ்சம் நஞ்சமாக்கா பாடுபடுத்துனாங்க.
ஆ
தலை குனிஞ்சிட்டு வரணும், வெக்கப்படணும், பூமியை பார்க்கணும். ஆனா இன்னைக்கு பெண்கள் எந்த அளவுக்கு சிங்க பெண்களா உயர்ந்திருந்திருக்காங்க தெரியுமா நடுவர்களே?
ம் ஆமாம்மா.
ஆமா நடுவர்களே, நானும் அதே மாதிரிதான் சிங்க பெண்ணா போய் கரெக்டா காஃபி தட்டை போய் நீட்டுறேன்.
ஆ ஆ
நோ நோ எனக்கு இந்த டீ காஃபி குடிக்கிற பழக்கமே இல்லை அப்படின்னாரு.
ஆ
பரவாயில்ல, நல்ல பையனா இருக்கா பொருள்னு நான் நினைக்கிறேன். எங்க அப்பா, எம்மா இவனை மாதிரி ஒரு இழுச்சவா பையில பெருங்களூர் வட்டாரத்துல கூட பார்க்க முடியாது, இவன் தான் உனக்கு புருஷன்ட்டார்ல.
ஆ
கல்யாணம் ஆன நைட்டு தான் தெரியுது டீ காஃபி எல்லாம் குடிச்சா மப்பு தெளிஞ்சு போயிருன்ற ஒரே காரணத்துக்கு தான் அந்த குரங்கு குடிக்காம இருந்திருந்திருக்கு.
ஓ
எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கும்பாபிஷேகம் பிள்ளையார் கோயிலுக்கு பண்றோமோ இல்லையோ கிடையாது நடுவர்களே, நித்தம் நித்தம் குடிகார புருஷனோட குடும்பம் நடத்திக்கிட்டு அந்த பிள்ளைங்களுக்காக வாழ்க்கையவே தியாகம் பண்ணக்கூடிய இன்றைய கால சிங்க பெண்களுக்கு தான் நடுவர்களே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் ஒவ்வொரு ஆணுமே பண்ணணும்னு சொன்னா எந்த அளவுக்கு தைரியமா வளர்ந்து இருந்திருக்கும் பாத்தீங்களா?
ம்
ஆனா
உண்மைதாம்மா உண்மைதாம்மா. ஆனால் இன்னொரு இருபது வருஷத்துல இந்த மாதிரி பிரச்சனைக்கு வேலை இருக்காது.
ஏன்
ரெண்டு பேருமே அதில் சமபங்கு எடுத்துக்குவாங்க. நீ ஒரு கட்டிங்னா நான் ஒரு கட்டிங், இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இல்ல இல்ல அத நான் வந்து என்கரேஜ் பண்ணல, ஆனாலும் சொல்றேன்.
ம் ஆனா உண்மை என்ன தெரியுமாமா, இந்த சமூகம் எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு குடியேறது கூட சேர்ந்து போய்கிட்டு இருக்கோ இந்த சமூகம் கெடுது அப்படின்னு அர்த்தம்.
ஆ
முன்னாடி எல்லாம் பெண்களுக்கு பலதா ஆண்களுக்கு பலதார மனம் உண்டு.
உண்மைதான்.
ஏன் தெரியுமா?
ம்
ஏன்னா அந்த காலகட்டத்தில் போருக்கு போவான், இறந்து போயிட்டான்னா அந்த பொண்ணை பாதுகாக்கிறதுக்கு வேற வழி இல்லை, அந்த பொண்ணுக்கு இன்னொருத்தனை திருமணம் பண்ணி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அன்னைக்கு பாரு போருக்கு போய் இறந்தா அன்னைக்கு பாருக்கு போய் இறக்குறான் பல பேர்.
ஆ இறக்குறாங்கல்ல, தெரியுது இல்ல கெட்ட விஷயம்னு.
ஆ ஆமா ஆமா அதானே, எது குடிக்கிறான்?
அப்புறம் எதுக்கு குடிக்கிறீங்க ஆம்பளைங்கெல்லாம்? எதுக்கு குடிக்கிறீங்க? ஓ, புண்பட்ட மனச புகை விட்டு ஆத்துன்னு நல்லா சிகரெட் இழுப்பு இழுப்புன்னு இழுக்க வேண்டியது, சரக்கு அடிச்சு சாக வேண்டியது. நாங்க மட்டும் நாங்கள் நீங்க தர்ற துக்கத்துக்கெல்லாம் பெண்கள் நாங்கெல்லாம் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாம் தொட்டுக்கிறது உங்க கறியே மிஞ்சாது.
நீங்க இந்தாம்மா இந்தாம்மா பல பேர் சரக்கு அடிக்கிறதுக்கு காரணமே நீங்க தானம்மா.
என்னங்க ஆண்கள்லாம் இவ்வளவு சிந்திச்சு போய் கை தட்டுறாங்க, அவ்வளவு புண்பட்டு இருக்கீங்களானே?
ஏன் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு ஆம்பளை உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு ஆம்பளை தீர்ப்பு சொல்ல முடியாத இடம்னு இருக்கு.
ஆ ம் ம்
அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்க, அவன் முழிப்பான் பாரு பொண்டாட்டிக்கு பேசுறதா.
ம் அது ஜாலியா இருக்கும்ல நடுவர் அவர்களே.
ஆமாம்மா உங்களுக்கு ஜாலியா தான் இருக்கும்.
ஐயோ
அம்மா சொல்லும், திரும்பி இங்கிட்டு பார்ப்பேன், ஆ இங்கிட்டு பாரு பெத்து கூட்டிக்கிட்டு வந்திருக்கா யாரு அம்மா.
ஆ
இங்கிட்டு திரும்பி பார்ப்பேன், ஏன் உங்க ஆயாலோட போய் குடும்பம் பண்ணு. இவன் பார்ப்பேன், என்னடா ரெண்டும் பெருமுசுடா இருக்கும் போல இருக்கு.
சரி நான் கேக்குறேன், நீ வேற யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்.
ஆ ரகசியமா விஷயம்
யாரு நம்ம ஊர்ல இருந்து யாரும் சொல்ல மாட்டாங்க உங்க வீட்டுல. அண்ணே நீங்களும் சொல்லிடாதீங்க.
எனக்கு ஒரே ஆமா ஆமா ஏன்னா ஆசை ஆசையா இருக்குமா ஒரு பாட்டு பாடுவேன்.
இந்த பாடுறேன், அதான் பாட்டுக்கு தான் வர்றேன்.
சரி ம் ஆ ஆ ஆ
ஆனா உங்க வீட்டுல உங்க அம்மா அம்மாவுக்கும் அன்னைக்கும் சண்டை வந்துருச்சு, உங்க ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் சண்டை வந்துருச்சு.
ஆ ஆ இழுத்து விடுறதுக்கு முடிவு பண்றவள என்ன இன்னொரு தடவை கேளு.
நீங்க எந்த பக்கம் நிப்பீங்க?
ம்,
அம்மாவுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் சண்டை வந்துருச்சு, நீங்க எந்த பக்கம் நிப்பீங்க?
பீரோ பக்கம் நிப்பேன்.
அந்த சூட்சுமம் தெரிய வேண்டியதானே. எதுக்கு அம்மா பாவம் அவ அப்படின்னு போய் அங்க நிக்க வேண்டியது, அம்மா பாவம்னு பொண்டாட்டி அடிக்க வேண்டியது.
ம்
அங்கதான் சண்டை வருது நடுவர்களே.
ம்
அந்த நேரத்துல காலையில சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கா கிலோ அல்வாவும் ஒரு முழம் மல்லிகைப்பூவோட எல்லாம் சரியா போயிருங்க.
ஆ ஆ
மாமே ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான்னு பாட்டு கொடுத்தான் தெரியுமா?
ஆஹா ஆஹா ஆஹா.
மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன், ஏ மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன். அடியாத்தி அது எதுக்கு இது யோசனை பண்ணி பார்த்தேனம்மா, அத வாங்கிக்க சொல்லி தந்தானம்மா.
மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன், மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன். அடியாத்தே அது எதுக்கு நான் யோஜனை பண்ணி பார்த்தேனம்மா, அத வாங்கிக்க சொல்லி தந்தானம்மா.
என்னத்த சொன்னா எது சொன்னா சின்ன புள்ளனா பச்சை புள்ளனா ஆசையிலே மதிமயங்கே வாங்கிக்கிட்டேனா வச்சுக்கிட்டேனா.
மல்லியப்பு வாசம் என் மாம மேல வீசம்,
மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன்.
என் மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன். கம்மா கரையோரம் நான் சும்மா இருந்தேனா, சேல துணி எல்லாம் நான் துவச்சுக்கிட்டு இருந்தேனா. அடி அம்மாடி என்னோரம்மா என் மாம வந்தா அங்கே, என் மாம வந்தா அங்க ஒரு சேலை தந்தா இங்க
என்னத்த சொன்னா எது சொன்னா சின்ன புள்ளனா பச்சை புள்ளனா ஆசையிலே மதிமயங்கி வாங்கிக்கிட்டேனா கட்டிக்கிட்டேனா.
மாமன் தந்த சேலை அந்த மல்லியப்பூ போல.
மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடுத்தேன்.
என் மாமே ஒரு நான் மல்லியப்பூ கொடுத்தேன்.
நல்லா ஒரு முறை எல்லாருமே சேர்ந்து கை தட்டலாமே. உண்மையாவே அற்புதமான இசைக்குழு.
ஆம்ல.
எங்களோட அண்ணன் பாலு அண்ணா, எங்களுடைய அண்ணன் ஸ்டாலின் அண்ணன்லாம் இவங்க தலையெழுத்துன்னு சொல்றதா எங்களோட அதிர்ஷ்டம்னு சொல்றதான்னு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் எஸ்பிபி சாருக்கு, கேஜி ஜெயசுதாஸ் சாருக்கெல்லாம் வாசிச்சவங்க. அண்ணன் ஹரி அண்ணன் திரைப்படத்துக்கு இசை அமைச்சிருக்காங்க. நல்ல இந்த மைக் செட், ஆடியோ செட் நல்லா ஒளி வாங்கி நல்லா அழகா தர்றாங்க. நல்ல ஒரு முறை எல்லாருமே பாராட்டு தெரிவிக்கலாமே.
அருமை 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 அருமை.
ஆனா இவங்க நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடல் பாடல் ஏதாவது ஆர்கெஸ்ட்ரா கூட வச்சிருந்திருந்திருக்கலாம்.
என்ன ஆ ம்
ஆனா பட்டிமன்ற வடிவம் அப்படிங்கிறது மக்களுக்கு ஏதாவது நாலு செய்தி போகணுன்ற ஒரு காரணத்துக்காக பட்டிமன்றத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்கன்னா, இந்த அழகான கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கக்கூடிய இந்த விழா கமிட்டியாருக்கு, இந்த ஊராருக்கு எல்லாருக்குமே நீங்களே சேர்ந்து நல்ல ஒரு முறை பாராட்டு தெரிவிச்சு கைத்தட்டிடலாமே.
அருமை அருமை அருமை.
ஆனா நடுவர்களே, இந்த காலத்துல குடும்பங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தெரியுமா?
ஆ
வளர்ச்சின்னா என்ன? கருத்தரித்தல் மையத்தை பத்தி சொல்லிட்டு போனார்ல, அந்த காலத்துல குழந்தை இல்லைன்னா பேர் என்ன?
ஆமா.
ஆத்தா ஆத்தாட்ட கேட்டா தெரியும்.
ஆ இரு, சத்தம் போடாம இரு, இருமா இருமா சொல்லுதா.
ஒரு குங்குமம்
சரி, மலடி சொல்லிட்டாங்க.
ஆஹ் சொல்லிட்டாங்கல்ல, மலட்டு சிறுக்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ
ஒரு பெண் குழந்தை இல்லாதவர் இப்படி ரோட்ல நடந்து வர்றான்னா ஒரு மங்களகரமான காரியத்துக்கு போறவங்க கூட அப்படியே வீட்டுக்குள்ள போயிருவாங்கன்னு சொன்னாங்கன்னா, இன்னைக்கு கருத்தரித்தல் மையம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு தாய்மையை பூர்த்தி செய்து அப்படின்னு சொன்னா, அறிவியல் வளர்ச்சி இந்த காலத்துல எந்த அளவுக்கு நடந்திருந்திருக்குங்க.
ஆமா. ம் ஆமா ஆமா.
குடும்ப வளர்ச்சியை பத்தி சொன்னேன்ல, என்னோட முடிக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரு, ஏக்கா உங்க ஊர்ல எல்லாம் நான் கேட்கிறேன், தயவு செய்து பதில் சொல்லுங்க.
ம் ஆ
உங்க வீட்டுக்காரு உங்களுக்கு எத்தனை முழம் பூ வாங்கிட்டு வருவார் தலைக்கு வைக்க?
ம்
அண்ணா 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 எச்சு குச்சி மீனா,
இல்லை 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 ஆ ஆ
உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரு எத்தனை முழக்கா பூ வாங்கிட்டு வருவாரு உங்க தலைக்கு?
ம் இங்கே நாலு மலமா.
நாலு முழமா? ஆனா எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் அண்ணா இந்த முடிக்கலாம்க்கா.
ம் ம் ஆ பார்த்து ஓவரா காற்றுல பறந்தோம்.
என்ன ஒட்டு முடியா?
நான் என்னத்தை சொன்னேன், கலண்டு பறந்துச்சுன்னா சிக்கல்மா.
நடுவர் அவர்களை, உண்மையவே இதுல ஒரிஜினல் முடி.
ஆ ஆ
இந்த முடிக்கு பத்து முழம் பூ வாங்கிட்டு வருவாருக்கா. அவ்வளவு பாசம் தெரியுமா இந்த காலத்துல குடும்பத்துல.
ஆ ரொம்ப ரொம்ப பீத்திக்காத கிலோனா.
ஏன்
ஒரு முழம் வாங்கிட்டு வந்தா உன் மேல பிரியம்னு அர்த்தம்.
சரி,
பத்து முழம்னா பூக்காரம்மா மேல பிரியம்னு அர்த்தம்.
என்ன முடிய வச்சுக்கிறவா இல்ல பிள்ளையாருக்கு மொட்டை அடிச்சுக்கவா தெரியல.
உன் விருப்பம் பாத்துக்க.
நடுவர் அவர்களே,
ஆமா ஆமா, அவர் பார்த்திருக்காரு, திண்டுக்கல் முக்கத்திலே பார்த்திருக்காரு பூக்காரம்மாவை.
முக்கத்துல பாத்துறேன், நகைச்சுவை நகைச்சுவை.
ஆமா.
ஆனா இந்த அளவுக்கு இங்க பாருங்க, நீங்க என்னதான் சொன்னாலும் அவரு அவ்வளவு பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? என் புருஷனுக்கு, என் வீட்டுக்காருக்கு, என் மேல என் மேலதான் நடுவர்களே, என் வீட்டுக்கார் என் மேல அவ்வளவு காதல் வச்சிருக்காருங்க.
யார் மேல பாசம் வச்சிருக்காரு?
அந்த காலத்துல எல்லாம் ஒரு அன்பை பகிர்ந்துக்கிறதுக்கு கூட இந்த சொன்னார் பாத்தீங்கல்ல, நாலு பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் குழந்தைங்க எப்படி பிறந்துச்சுன்னே தெரியவே இல்லைங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் என் வீட்டுக்கார் என்னை தனி குடித்தனம் வச்சிருக்காரு தெரியுமா?
ம், தனியாக
நானு, என் புருஷன், என் புள்ள.
உன்னை தனியாக கொடுத்தன வச்சிருக்காரு, அங்கிட்டு தனியாக கொடுத்தன வச்சிருப்பாரு.
யாரு? எங்க மாமியாவையா?
இல்ல இல்ல தெரியும், எல்லாம் தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, என்ன நடுவர்களே சொல்றீங்க? ஆனா ஏக்கா ஏக்கா இவங்க வேணா அப்படி சொல்லலாம்க்கா. முந்தா நாள் கூட எனக்கு காய்ச்சலா இருந்துச்சு நடுவர்களே.
ஆ
ரெண்டு கூட பூ வாங்கிட்டு வந்தாரு. ஒரு கூடையில சாமந்தி பூ, இன்னொரு கூடையில மல்லிகைப்பூ.
ஆ ஆ
மல்லிகைப்பூ எடுத்து தலையில வச்சுக்கிட்டு சாமந்தி பூ எடுத்து சாமிக்கு போடுங்க மாமான்ற நின்னுகிட்டே இருக்கிறாருக்கா.
ஆ ஆ வரத்தானே செய்யும்.
எனக்கு எவ்வளவு கோபம் வரும். இங்க இந்த காலத்துல சிங்க பெண்கள் எந்த அளவுக்கு கோவப்படுவோம் தெரியுமா நடுவர்களே? அவ்வளவு அன்பு வச்சிருக்கோமா இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இந்தங்க நான் அந்த சாமிக்கு போட சொல்றேன்ல, சாமந்தி பூவை எடுத்து நீங்க எதுக்கு நின்னுகிட்டே இருக்கிறீங்க அப்படி கேக்குறேன் நடுவர்களே.
அதுல அது வேற கேட்டிருக்க. ம் ம் ஆ
அன்பா கேட்போம் நடுவர்களே. நாங்க எவ்வளவு கொஞ்சி கொஞ்சி பேசுவோம் தெரியுமா?
ஆ ஆ
ஆமா, அவர்லாம் என்ன காலையில பதினோரு மணிக்குக்கா, நான் விடிகால பதினோரு மணிக்கு எந்திரிச்சிருவேன் சீக்கிரமே.
ஆ ஆ விடிகால பதினோரு மணிக்கு.
ஆமா, என்னை என்ன என்னை எழுப்புவார் காஃபி போட்டு வந்து.
ம்
எப்படி தெரியுமாங்கண்ணா, நீங்களும் கேளுங்க, உங்க வீட்லயும் நீங்க இந்த மாதிரி உங்க உங்க ஒய்ஃபை நீங்க எழுப்புங்கண்ணா, அதே மாதிரி காஃபி போட்டு போய்.
ஆ ஆ ஆ இல்லை கேளுங்க, அந்த கேளுங்க. ஆ நீ வந்து நல்ல ஊரில் வில்லங்கம் பண்ணி விட்டு போயிடாத. பதினோரு மணிக்கு வந்து காப்பி போட்டு வந்து எழுப்புவாங்க.
ஹலோ, இந்த காலத்துல பெண்கள் என்ன ஆணுக்கு பெண் சரி சரிநிகர் சமானமா?
ஆ
ஆண்களுக்கு நிகரா நூறு நாள் வேலை செஞ்சா அது குடும்பத்தை காப்பாத்துறமா இல்ல? கை தட்டுக்கா, கை தட்டு தட்டு பாத்துடலாம்.
எது நூறு நாள் வேலைன்னு பேர், அதுக்கு பேர்.
ஆமா, நூறு நாள் வேலை செஞ்சாச்சு நாங்க குடும்பத்தை காப்பாத்துறோமா இல்லையா?
நூ நூறு நாள் வேலை செய்யறதில்ல.
அதானே முக்கியம். ஆ ஆ
நீ பேசு.
ஆனா எந்த அளவுக்கு பஞ்சத்தை தீர்த்து இருக்கு தெரியுமா நடுவர் அவர்களே?
என்ன தெரியல. உண்மைதான்
கந்து வட்டியை ஒழிச்சிருக்குது. நூறு நாள் வேலையை சாதாரணமா சொல்லக்கூடாது.
உண்மைதான். அதாவது சொல்லுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. நான் ஒருபோதும் நூறு நாள் வேலையை கிண்டல் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த வேலையை விவசாயி திருப்பி விட்டா இன்னும் நல்லா இருக்கும், அது வேற.
ஆமா,
ஆனா நூறு நாள் வேலை வந்ததுனால தான் இந்தியாவில் பட்டினி சாவு இல்லாம போயிருக்கு.
ஆஹா,
ஒரு சில பேர் சொல்லுவாங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. நாளெல்லாம் நாட்டுக்காக உழைக்கிற விவசாயி பத்து நாள் லீவ் எடுத்தா என்ன பிரச்சனை? ஒரு சில பேர்
நூறு நாள்னா நூறு நாளும் வேலை நினைச்சுக்கிறாங்க, அதுதான் தப்பு.
ஆ
பாவம், அவங்களுக்கு வாய்ப்பு வர நாட்கள்ல தாங்க வேலை செய்ய முடியும்.
ஆமா ஆ
அதே மாதிரி கஷ்டப்பட்டு பெண்கள் வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு காஃபி போட்டு போனா என்ன தப்பு? என் வீட்டுக்காரெல்லாம் விடிகால பதினோரு மணிக்கெல்லாம் எனக்கு காஃபி போட்டு வந்து எப்படி தருமாங்க நான் எழுப்புவாரு.
அதானே. எப்படிமா
உலக அழகே,
உள்ளூர் கிழவி
யாரு என்னமோ மாத்தி சொல்றது மாதிரி இருக்கு.
யாரோ அங்க இருந்து
தங்கம், யாரு மாத்தி சொல்றதுன்னு சொல்லுங்க.
அங்கேயே ஏதோ ஒரு குரல்,
உலக அழகே,
உள்ளூர் கிழவி.
இந்த இழுத்தது?
இது யாரு
அப்படிதான் நடுவர்களை எழுப்புவாரு. ஒரு காஃபில ரெண்டு ஈ விழுந்துருச்சு. அந்த காலத்துல எவ்வளவு கொடுமை, குடுமிய புடிச்சுக்கிட்டு பொண்டாட்டிய போட்டு அடி அடின்னு அடிப்பாங்கல்லக்கா.
அப்ப இருந்துச்சு, புடிச்சாங்க.
ஆனா ஏன் இப்ப மட்டும் பெண்களுக்கு கூந்தல் இல்லையா?
இருக்கு.
உங்களுக்காக தானே நாங்கெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிறோம், உங்களுக்காக தானே சார் நாங்கெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிறோம்.
ம் ம்
காலங்கள் எவ்வளவு மாறினாலும் கூட திங்கக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், புதன்கிழமை விரதம், வியாழக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், சனிக்கிழமை விரதம் வரைக்கும் இந்த சனியனுங்களுக்காக நம்ம விரதம் இருந்து நம்ம எல்லாம் மெலிஞ்சு போறோமே. கை தட்டுங்கக்கா முதல்ல.
ஏழு நாள் விரதம் இருக்கிய, ஒரு நாள் மௌன விரதம் இருந்து பாருவே.
ஏன்
அன்னைக்கு உன்னை கையெடுத்து கும்பிடுவான் நம்மாள்.
நடுவர்களை நீங்க சனியன்னு ஒரு வார்த்தைக்காக தான் சொல்லிட்டேன் நான், நம்ம ஊர் மக்களை சொல்லல நானு.
ம் ம் ஒரு ஒரு ச சனியனு சாதாரணமாக யாரையும் சொல்லாதம்மா, பிடிச்சா விடாது.
காஃபில ரெண்டு ஈ விழுந்து, உண்மையாவே சொல்றீங்க, காஃபில ரெண்டு ஈ விழுந்துருச்சு.
ம் ஆ
என்னவெல்லாம் திட்ட போறாரோன்னு பாக்குறேக்கா, என்னவெல்லாம் திட்ட போறாரோன்னு பாக்குறேன்.
ம்
என் தங்கம், என் செல்லம், இங்க வாடி, உன்னோட காஃபிக்கு நான் தான் மயங்கி போய் கிடக்குறேன்னா இந்த ரெண்டு ஈ கூட மயங்கி இருக்குதேன்னு கேட்டார் பாருங்க. இதுதானங்க வாழ்க்கை.
ஆஹா ஆ ஆ
என்னடி ஆச்சு? ஆஹ் வாழ்க்கை இன்னைக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தா நடுவர்களே, என்னதான் கணவன்கள் இந்த காலத்துல தொல்லை பண்ணிட்டாலும் கூட நாங்களும் கற்புக்கரசியா ஒழுங்கா இருக்கோம், முத்து நகையும் முழு நிலவுமா இருக்கோம்.
ம்
பாத்தீங்களா?
ஆ
அந்த ஒரு பாடலோட நிறைவு செஞ்சுக்கிறேன்.
ம் கேள் கொடுத்துருங்க. ஏழு. ஆ ம் ம்
உன்னை பார்த்து ஆசைப்பட்டே அத பாட்டில் சொல்லி போட்டே, நீயும் தொட நானும் தொட நாலு வகை கூச்சம் விட அட்டை போல ஒட்டி இருப்பே.
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஊதக்காத்தில் வஞ்சி மாது ஒத்தையில பாடும்போது போர்வை போல பொத்தியிருப்பே.
ஆறேழு நாளாச்சு விழி மூடி அடியாத்தாடி அம்மாடி உன்னை தேடி,
நீதானே மானே என் இளஞ்சோடி, உன்னை நீங்காது என்றும் என் உயிர் நாடி.
நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கோடி மலரே, கண்ணிரண்டும் மயங்கிட கண்ணி மயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவுகள் வாழும் தொடர் கதைதான், உந்தன் நேசம் வளர்பிறைதான். முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, அருமை அருமை.
மீண்டும் உண்மையாவே இசை கலைஞர்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, மருத்துவ வசதி இல்லாம அன்னைக்கு மரத்து அடியில கீழே படுத்திருந்தா கூட பகல்ல மரம் ஆக்சிஜனை வெளியிடும், அந்த காத்த சுவாசிக்கலாம். இரவு நேரத்துல கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும், அதனால மரத்துக்கு கீழே படுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சென்ஸ் கூட இல்லாம மரத்துக்கு அடியில படுத்து முனி அடிச்சு செத்து போனான்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
ஆனா இந்த காலத்துல அறிவியல் வளர்ந்திருக்கு நடுவர்களே, மருத்துவ வசதிகள் வளர்ந்திருக்கு, கல்வி அறிவு வளர்ந்திருக்கு, நல்ல ஞானம் வளர்ந்திருக்கு, அன்பு வளர்ந்திருந்திருக்கு, மனிதநேயம் வளர்ந்திருந்திருக்கு. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் மன நிறைவான வாழ்க்கை என்பது அந்த காலத்து வாழ்க்கை தான் சந்தோஷம்னு ஒரு ஆறு வயசு பையனுக்கு சொன்னா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி போய் பாக்குறதுக்கு டைம் மிஷின் இருக்கா?
ம்
இப்ப நான் கேட்கிறேன் நடுவர்களே, இல்ல இல்ல.
இல்ல இல்ல. ஆகவே ஆ
ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் மன நிறைவான வாழ்க்கை என்பது இந்த காலமே இந்த காலமே என்பதை தாங்கள் தீர்ப்பாக கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் இசையமைத்ததற்கும் ஒலிபெருக்கி அமைத்ததற்கும் மிக மிக அழகாக ரசித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.